இலங்கையின் வடபகுதியான யாழ்ப்பாணத்தில் உள்ள அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மேற்கொள்ளப்பட்ட மனித புதைகுழிகளின் அகழ்வு விவகாரம் தற்போது வடபகுதியில் மட்டுமல்லாது இலங்கை முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளது. தமிழ் பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததற்காக விசாரணையில் இருந்த இலங்கை ராணுவ வீரர் சோமரட்ன ராஜபக்ஷ என்பவர் 1998ஆம் ஆண்டு புதைகுழிகள் இருப்பதாக குற்றம் சாட்டியதை தொடர்ந்து அவை முதலில் கவனத்தை பெற்றன. 1995, 1996ஆம் ஆண்டுகளில் விடுதலை புலிகளிடமிருந்து அரசாங்க படைகளால் யாழ்ப்பாண குடாநாடு கைப்பற்றப்பட்டதன் பின்னர் அங்கிருந்து காணாமல் போன நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு செம்மணி கிராமத்திற்கு அருகிலுள்ள புதைகுழிகளில் புதைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். 300 முதல் 400 உடல்கள் புதைக்கப்பட்ட இடம் தனக்கு தெரியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். 1999ஆம் ஆண்டு சர்வதேச அளவில் கவனம் பெற்ற அகழ்வாய்வில் 15 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றில் 2 1996இல் காணாமல் போன ஆண்களின் மனித எச்சங்கள் என அடையாளம் காணப்பட்டன. இந்த கண்டுபிடிப்புகளை அடுத்து 7 ராணுவ வீரர்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. தோண்டி எடுக்கப்பட்ட உடல்களின் எண்ணிக்கை முதலில் கூறப்பட்ட எண்ணிக்கையை விட மிக குறைவு என்றும், மேலும் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு புலனாய்வாளர்களால் முதலில் கூறப்பட்ட புதைகுழிகள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும், புதைகுழிகள் சேதப்படுத்தப்பட்டதற்கான சான்று இல்லை என்றும் இலங்கை அரசாங்கம் அப்போது தெரிவித்தது. 2025இல் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தை விரிவுபடுத்தும் நோக்கில் கட்டிடம் அமைப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட பணிகளின் போது சில மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து செம்மணி மனித புதைகுழி விவகாரம் மீண்டும் புத்துயிர் பெறத் தொடங்கியது. இங்கு மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தையின் எச்சங்கள் மீட்கப்பட்டன. இது புதைகுழிகளை மேலும் தோண்டுவதற்கு பன்னாட்டு மேற்பார்வைக்கான கோரிக்கைகளை தூண்டியது. செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி பகுதியை ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் துர்க் 2025 ஜூன் 25 அன்று நேரில் சென்று பார்வையிட்டார். சட்ட வைத்திய அதிகாரி தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் தலைமையில் இந்த மனித புதைகுழி அகழ்வாய்வு இடம்பெறுகின்றது. செம்மணி சித்துப்பாத்தியில் குற்றச்செயல் இடம்பெற்றுள்ளதாக பேராசிரியர் ராஜ் சோமதேவா நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1, தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்டு மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை 31வது நாளாக இந்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. நேற்று அகழ்ந்து எடுக்கப்பட்ட 4 எலும்புக்கூட்டு தொகுதியுடனுமாக 130 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 141 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் செம்மணியில் தற்போதுள்ள மனித புதைகுழிகளை விட அயலில் மேலும் மனித புதைகுழிகள் உள்ளனவா என்பதை ஆராயும் நோக்கில் யாழ் பல்கலைக்கழகத்தினரின் உதவியுடன் தரைகள் ஊடுருவும் ஸ்கேன் கருவியூடாக தேடும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. குறித்த மனித புதைகுழிகளிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காணும் வகையில் அவை மக்களின் பார்வைக்காக நேற்று செவ்வாய்க்கிழமை காட்சிப்படுத்தப்பட்டது. தமிழ் மக்களின் இன அழிப்பின் ஒரு அடையாளமாக செம்மணி சித்துப்பாத்தி காணப்படுகின்றது எனவும் குறித்த மனித புதைகுழி தொடர்பில் இலங்கையில் உள்ள பொதுமக்கள் மற்றும் தமிழ் அரசியல்வாதிகள் அழுத்தம் கொடுப்பது மட்டுமல்லாது வெளிநாடுகளில் வாழும் ஈழத் தமிழ் மக்கள், வெளிநாடுகளில் உள்ள அமைப்புகள் என பலரும் தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்த வகையில் செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் இன்று இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
ஏற்கனவே கிருஷாந்தி குமாரசுவாமி அவர்களுடைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டு இப்பொழுது கைதியாக சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய சோமரட்ன ராஜபக்ஷ என்று சொல்லக்கூடியவர், அவர் கைது செய்யப்பட்ட காலத்திலேயே செம்மணியில் 400 தொடக்கம் 600 சடலங்கள் புதைக்கப்பட்டதாக கூறியிருந்தார். ஆனால் அந்த நேரத்தில் யுத்தம் நடந்து கொண்டிருந்த காலத்தில் சந்திரிகா அம்மையார் அதனை அந்த அகழ்வுகளை செய்து சடலங்களை கண்டுபிடிப்பதற்கான எந்த நடவடிக்கைகளையும் அவர் எடுக்கவில்லை. எடுத்திருந்தால் தனது இராணுவம் அதனால் பாதிக்கப்பட்டிரும் என்று அவர் அச்சமடைந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது வந்து அந்த இடங்கள் தோண்டப்பட்டு இப்பொழுது அந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இது மிக தெளிவான ஒரு செய்தியை எல்லோருக்கும் சொல்லி இருக்கிறது. என்னவென்று சொல்லி சொன்னால், அது இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றது. குழந்தைகள் உட்பட, பெரியோர்கள் உட்பட, இளைஞர்கள் உட்பட பல்வேறுபட்ட தரப்பினரும் கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு சாட்சியமாக இது இருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் வடக்கு கிழக்கில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் முந்தி கொலைகள் நடந்து அதெல்லாம் ஆவணமயப்படுத்தப்பட்டும் இருக்கின்றது. இது மாத்திரமல்லாமல் உங்களுக்கு மன்னாரிலும் சரி, முல்லைத்தீவிலும் சரி இவ்வாறான புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. சடலங்களோ அல்லது அந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. ஆனால் அது தொடர்பாக தொடர் நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. முல்லைத்தீவில் இதனை கையாண்ட நீதிபதி கூட நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொன்ன ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டிருந்தது.
ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றிருக்கிறதுக்கு என்று சொன்ன சாட்சியமாக இப்பொழுது செம்மணி புதைகுழி விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது.
எது எவ்வாறு இருப்பினும் பல கனவுகளுடனும் பல ஏக்கங்களுடனும் மனித புதைகுழிக்குள் புதையுண்டிருக்கும் எம் ஒவ்வொரு உறவுகளின் ஆத்மாக்களின் சாந்திக்காய் நியாயமான நீதியொன்றினை நிலைநாட்டும் வரை ஊடகம் என்ற ரீதியில் அனைவரும் உண்மை தன்மையுடனும் நேர்மையான கருத்தியலுடனும் பயணிக்க வேண்டும் என்பதே அனைவரினதும் எதிர்பார்ப்பாகும். கிருஷாந்தி உட்பட பல ஆத்மாக்கள் தமது நீதி கோரி இன்று வரை உயிர்ப்போடு சுற்றித் திரிகின்றன என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை.